க்கும் நம்ம சினிமா உலகத்துக்கும் டைரக்டர் சார் அண்ட் வந்து ப்ரொடியூசர் சார், மற்றபடி பார்த்திங்கன்னா ஆக்டர் எல்லாத்துக்குமே நான் வந்து என்னுடைய வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த காக்கா படத்தில் நடித்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் இன்ட்ரடக்ஷனில் கூட நான் வந்து என்னென்னா, இது வடைய தூக்கும் காக்கா கா கா ஓட்டம் வடைய தூக்கத்தான் நைஸு பண்ணுது ஆயுசு வைக்குது ஓடுங்க ஒழுங்கங்கிறாங்க. என்னன்னா இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், அதுதான் இருக்கு. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காமெடி ஜேர்னியை மட்டும் வந்து என்னடா வாய் உலருது, இருங்க சார். காமெடி படம் தாங்க இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி படம். ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து படம் எடுத்திருக்காங்க. நம்ம பரமன் சாருக்கு முக்கியமான ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பாருங்கள். எல்லாரும் வந்து சிரித்து ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் காலத்தில் வந்து ரொம்ப பாஸ்ட் is பாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் ரெண்டு நாளாவது இந்த படம் வந்து தேட்டரில் வந்து உக்காந்து நீங்கள் வந்து நம்மளோட காக்கா படத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசை விட்டு நீங்களும் வந்து சிரிப்பதற்கான ஒரு நேரம் கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் இந்த படத்தை பார்த்துட்டு குணமடைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் நான் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. முக்கியமாக வந்து பரமன் சாருக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை நான் வந்து தெரிவித்துக்கொள்கிறேன். நிறைய பாட்டெல்லாம் பார்த்தேன், நான் ட்ரெய்லர் பார்த்தேன், இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் கமாண்ட்டு கமாண்ட்டு நான் இதில் கூட டைரக்டர் சார் என்னை திட்டுற மாதிரியே வச்சுருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து பசிக்கும். ஏற்கனவே வந்து நிறைய ஓவர் டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து நானும் வந்து ஷார்ட்டாக வந்து முடிச்சுக்கலான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்டில் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much, thank you. கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள். காக்காங்கிறது வந்து வடைய தூக்கத்தான் நைஸு பண்ணுது. அதுதாங்க. நீங்கள் வந்து படத்தை பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you. Thank you sir.